கடந்த 3 நாட்களுக்கு முன்னால் கொட்டித்தீர்த்த மழையின் காரணமாக பெருக்கெடுத்த நீரில் மிதந்த வண்ணாரப்பேட்டை கப்பல் போலு தெரு, வெங்கடாசலம் தெரு, பாலு தெரு ஆகிய தெருக்கள் தான் இவை. கடந்த ஆண்டு இதே தெருக்களில் மழைநீர் 4-5 நாட்களாகியும் நகரவில்லை. இந்த ஆண்டு சில மணி நேரத்திலேயே சொட்டு நீர் கூட இல்லாமல் கிளீன் ஆனது. மாநகராட்சி பணியாளர்கள் இரவு பகலாக மேற்கொண்ட நடவடிக்கைக்கும் சென்னை மாநகராட்சியின் நகரமைப்பு நிலைக்குழு தலைவரும் வார்டு கவுன்சிலருமான இளைய அருணாவின் நடவடிக்கைக்கும் ஒரு சபாஸ் போடுவோம். எல்லாவற்றுக்கும் மேலாக தலைநகரம் தண்ணீரில் தத்தளித்த நேரத்தில் சமூக வலைதளங்களில் எதிரொலித்த சமூக ஆர்வலர்களுக்கு ராயல் சல்யூட் சொல்வோம். புயல் வேக நடவடிக்கைகளுக்கு காரணமாக வரவிருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கும் ஒரு நன்றி சொல்வோம்.
தலைவா, அதை திறந்துடுங்க. தலைவா, இப்படி வாங்க, இப்படி வாங்க. ஹலோ. இப்போ இது பண்ணுங்க, இது பண்ணுங்க, இப்போ இது பண்ணுங்க தலைவா. நீங்கள் எடுங்க, எடுத்துங்க. சூப்பர். ஓகே, நன்றி.